வணக்கம் மக்களே. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், முக்கியமான செய்திகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியை பார்த்தா, நமது அண்டை மாநிலமான நம்மகிட்டருந்து பிரிஞ்சு போன பாகிஸ்தானில் நடந்த துயரமான சம்பவம் தான். அங்கே ஒரு தீவிரவாதிகள் செயல்பாடுகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் முதன் முதலாக ட்ரெயினை வந்து கடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நேற்று பகல்லேருந்து இந்த செய்தி ஓடிக்கிச்சு. ரயில் கடத்தல், ட்ரெயின் கடத்தல் அப்படின்னு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பலுச்சிஸ்தான் மாவ மாகாணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து அது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள ஒரு பகுதி. இந்தியா சுதந்திரம் வாங்கையிலே வந்து அந்த பலுச்சிஸ்தான் மக்கள் வந்து எங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்தாங்க. ஆனால் பிரிட்டிஷ் பீப்புள் அதை வந்து கொடுக்கல. ஒரே இதாக தான், ஒரே நாடாக தான் கொடுத்தாங்க. அங்கே பலுச்சிஸ்தானில் பல தீவிரவாத குழுக்கள் செயல்படுறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தீவிரவாத குழுக்கள் வந்து நேற்றுக்கு ஜபார் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு ட்ரெயின், அந்த மாகாணத்தில் ஓடக்கூடிய, பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் ஓடக்கூடிய ஒரு ட்ரெயினை வந்து தண்டவாளத்தில் வெடிகுண்டு வச்சு ட்ரெயினை கவிழ்த்து அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை வந்து சிறைப்பிடிச்சிருக்காங்க. அதில் பயணம் செஞ்ச ஒரு இருபது இராணுவ வீரர்களை சுட்டு கொன்னுட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னும் அதில் ஒரு நூற்றி ஐம்பது இராணுவ வீரர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்நிலையில் வந்து அங்கே வந்து இப்போ பேச்சுவார்த்தை அந்த மாதிரி செயல் நடைபெற்றுக்கு இருக்குது, பிணைக்கைதிகளை பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. இதுதான் வந்து பிரதான செய்தியாக அனைத்து பத்திரிகையிலும் பார்க்க முடியுது. அடுத்து ரெண்டாவதாக இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளி, அதுக்கப்புறம் தேசிய கல்விக் கொள்கை, இது தொடர்பாக வந்து தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் பார்லிமெண்ட்டில் பேசினது, இது தொடர்பான செய்திகள் வந்து நேற்றுக்கு தொடர்ந்து மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகள் நடந்துக்கிடுச்சு. இந்நிலையில் வந்து மத்திய அமைச்சர் அவர் தர்மேந்திர பிரதான் வந்து நேற்றுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கொண்டதுக்கான கடிதத்தை வந்து நேற்றுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் வந்து வெளியிட்டார். அப்போ அவர் வந்து ஏன் வந்து இப்படி யூட்டர்ன் அடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க திமுக அரசும் சரி, முதல்வர் மு க ஸ்டாலினும் சரி. அவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தர்மேந்திர பிரதான் வந்து தவறாக வழி நடத்தப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் வந்து நேற்றுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அந்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவங்க அவங்க கையெழுத்து போட்ட, அதாவது அந்த துறை ஏற்று, அதாவது இந்த என்இபி தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டு இந்த பிஎம் ஸ்ரீ கல்வி திட்டத்தை அமல்படுத்துறதுக்கான அந்த ஒப்புதல் கடிதத்தை நேற்றுக்கு வெளியிட்டார். இந்நிலையில் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் இது தொடர்பாக வந்து பேசினாங்க. அவர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து அன்சிவிலைஸ்டு பீப்புள் அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. அதாவது ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, அன்டெமோக்ராட்டிக்காக அன்சிவிலைஸ்டாக நடந்துக்கிறதுன்னு தான் சொன்னாங்க ஒழிய அதை வந்து இப்படி திரிச்சிட்டாங்க. அப்படி நீங்கள் வந்து அன்சிவிலைஸ்டு பீப்புள் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஈவே ராமசாமி தான் வந்து தமிழர்கள், தமிழ் மொழி வந்து தமிழர்கள் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லி சொன்னார், க தமிழர்கள் காட்டுமிராண்டிகள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவருடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பதிலுக்கு குற்றம் குற்றம் சாட்டியிருந்தாங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதை வந்து ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து மூன்றாவது செய்தியாக பார்த்தீங்கன்னா, மொரீசியஸுக்கு நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் செல்கிறார். மொரீசியஸில் வந்து சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாரு. மொரீசியஸ் வந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ஒரு பகுதி. இங்கே வந்து பெரும்பாலும் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து இங்கேருந்து அங்கே குடிப்போனவர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க.
அங்கே வந்து மொரிசியஸ் சிறப்பு அழைப்பு விருந்தாளராக நம்ம பிரதமர் போயிருக்காரு. மொரிசியஸுக்கும் இந்தியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிடிஏ என்று அழைக்கக்கூடிய அந்த double tax anti avoidance act அங்கே செயல்படுது. நிறையா கம்பெனிகள் பார்த்திங்கன்னா தொழிலதிபர்கள் இந்த பிளாக் மணி வச்சுருக்கிறவங்க, குறிப்பாக அதிமுக திமுகவோட இந்த பண முதலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொரிசியஸுக்கு அவங்க அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அது காரணம் என்னென்னா, அங்கே ஒரு நிறுவனத்தை தொடங்கி இந்த டேக்ஸ் எவேஷன் செய்கிறதுக்காக, வரி ஏய்ப்பு செய்கிறதுக்காக அந்த மா நாட்டுக்கு போயிட்டு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இந்த மொரிசியஸுக்கு நமது பிரதமர் வந்து விருந்தினராக கலந்துருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் மத்திய அரசு நடத்திய ஒரு தேர்வு, அதாவது வனமரபியல் மற்றும் மர பெருக்க நிறுவனம் அப்படின்னு சொல்லி ஒரு ministry of foreign forest department கீழே ஒரு தேர்வு. அதில் வந்து எம்டிஎஸ் மற்றும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் தேர்வுக்கு நேற்றுக்கு தேர்வு நடந்திருக்கு. இதில் ஆள் மாறாட்டம் செஞ்ச வட இந்தியர்கள் அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. யதார்த்தமாக கிராஸ் வெரிஃபிகேஷன் பயோமெட்ரிக் சிஸ்டத்தை க இது பண்ணல அவங்க ஆள் மாறாட்டம் செஞ்சது அந்த எட்டு பேர்த்தையுமே கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் தொடர்ந்து மத்திய அரசு பணிகள் நடத்தக்கூடிய தேர்வுகளில் நிறைய முறைகேடுகள் நடக்குது. இது மூலம் தான் வந்து மத்திய அரசில் எட்டு லட்சம் பத்து லட்சம்லாம் கொடுத்து ஆள் மாறாட்டம் செஞ்சு இந்த இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வேலேருந்து அனைத்து அரசு நிறுவனங்களையும் வந்து இவர்கள் வந்து ஃபோர்ஜரி பண்ணி உள்ளே வராங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நிரூபிக்கிறது அப்படிங்கிறத முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த விசைப்பலகை டைப்பிங்கில் வந்து விசைப்பலகு கீபோர்டு, அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முக்கிய இது கொடுத்துருக்காங்க அறிவிப்பு. இது வரைக்கும் வந்து இந்த கீபோர்டு பொறுத்த மட்டும் பல தமிழ் டைப்பிங்க்கு வந்து கீபோர்டு இருக்குது. இனிமேல் வரப்போகிற காலங்களில் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து தமிழ் தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற ஒரு கீபோர்டு, அதாவது விசைப்பலகை தான் வந்து இனிமேல் வந்து இந்த தட்டச்சு பயிர் பயில்றவங்களுக்கும் சரி, அந்த எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்களுக்கும் சரி, ஐடிஐ போன்ற தொழில்நுட்பங்களை அரசு நடத்தக்கூடியதுலேயும் வந்து இந்த கீபோர்டு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பள்ளி கல்வித்துறையில் வந்து நிறையா அந்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இடையே வந்து ஆசிரியர்களாலே வந்து பாலியல் வன்கொடுமை நிறையா நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதில் வந்து சமீபத்தில் கூட அன்பில் மகேஷ் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி புகார் வரக்கூடிய இரநூத்தி முப்பத்தெட்டு ஆசிரியர்களோட லிஸ்ட்டு தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதில் இருபத்தி மூணு பேருடைய அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட அந்த ஆசிரியர்கள் வந்து டிஸ்மிஸ், அதாவது பணி நீக்கமே செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக எம்பிகளை வந்து அன்சிவிலைஸ்டு பீப்புள், நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னதுக்காக நேற்றுக்கு வந்து திமுக எம்பிகள்லாம் வந்து கனிமொழி தலைமையில் அந்த பார்லிமெண்ட் வளாகத்திலே வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதில் வந்து வைகோ, அவங்க அதாவது அவங்க இவங்களுடைய அதாவது திமுகவோட எம்பிகள் எல்லாருமே அதில் கலந்துக்கிட்ட செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து இயக்குனர் சங்கர் அந்த ஒரு எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற அந்த படத்தோட கதை வந்து திருட்டு அப்படிங்கிற சொன்ன சொன்ன மாதிரி ஒரு செய்தி நம்ம வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அதில் வந்து அவருடைய அந்த பத்து கோடி மதிப்பிலான சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருந்தாங்க. அந்த கதை திருட்டு தொடர்பாக வந்து ஒருத்தர் வந்து வழக்கு தொடுந்தார். அது வந்து உண்மை என்று நிரூபிக்கப்பட்டதுனால இந்நிலையில் அந்த அமலாக்கத்துறை உத்தரவுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இதான் இன்றைக்கி பத்திரிகையில் வந்து சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.